Femi9, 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 எங்க பார்த்தாலும் Femi9. இன்ஸ்டாவை திறந்தா Femi9, யூடியூப்பை பார்த்தா Femi9, திருமண பக்கமெல்லாம் Femi9, எல்லாத்துலயும் Femi9 Femi9. என்னதான் சொல்றீங்கன்னா, நாங்க ஊர் கூடி தேர் இழுக்கிறோம். இதோ ஊர் கூடி தேர் இழுத்தாதான் நிலை சேரும். அது மாதிரி நாங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இது ஒரு அவேர்னஸா கொண்டு வந்துட்டு இருக்கோம்.
நயன்தாரா தெரியுது.
ரைட்டுங்களா? We are not sellers, we are awareness givers.
அப்படியா?
நாங்க எல்லாரும் அவேர்னஸ் கொடுத்து பெண் இனத்தை காக்கிறோம். அடுத்த தலைமுறை ஃபர்டிலிட்டி சென்டருக்கு போகக்கூடாது. அடுத்த தலைமுறை தன்னோட குழந்தைய தானே பெற்றெடுக்கணும்.
ஹலோ, வீடியோகிராஃபர் இவர் தான் கரெக்டாக.
கல்யாணத்துக்கு தான் மாப்பிள்ளை பாக்குறதுக்கு, கல்யாணத்துக்கு மண்டபம் புக் பண்றதுக்காக தான் போகணுமா ஒழிஞ்சு, யாரும் வந்து அடுத்தது ஃபர்டிலிட்டி சென்டருக்கு முன்னாடியே புக் பண்ற கால நிலை வரக்கூடாது, அவலம் வரக்கூடாது. அதுக்காக தான் இந்த செயலை பண்ணிட்டு இருக்கோம். ஊர் கூடி தேர் இழுத்துட்டு இருக்கிறோம். Femi9 நாங்க ஒரு உன்னதமான பணியை செய்துட்டு இருக்கிறோம் உங்களோட ஒத்துழைப்போட. ஸோ நீங்களும் ஃபெமினைனுக்கு மாறிக்குங்க. எக்ஸலண்டான ஹெல்த், ஹாப்பினஸ் எல்லாத்தையும் ஒரே இடத்துல எடுத்துக்கோங்க. ரைட்? ஒரு பெண்ணோட ஹெல்த் அப்படின்றது அந்த குடும்பத்தோட ஹாப்பினஸ்.